நடிப்பின் நாயகன் சூர்யாவின் பிறந்த நாள் இன்று. அதாவது சூர்யா அவர்கள் பார்த்தீங்கன்னா டைரக்டாக சினிமாவுக்கு வரணும் அப்படிலாம் வரவே கிடையாது. தான் உண்டு தன் வேலை உண்டு அப்படின்னு அம்பத்தூர் ஆவடி பக்கத்தில் இருக்க ஃபேக்டரியில் வந்து வேலை பார்த்துட்டு இருந்தவர் தான் சூர்யா. ஆனால் திடீர்னு நீச்சல் தெரியாதவனை கிணத்துக்குள்ளே தள்ளி விட்ட மாதிரி அவரை வந்து சினிமாக்குள்ளே தள்ளி விட்டாங்க இயக்குனர் வசந்த் மூலமாக. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஆசை படமே சூர்யாவுக்கு வந்த வாய்ப்பு தான். ஆனால் சூர்யாவுக்கு நடிக்கல விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்னதால் பார்த்தீங்கன்னா அவர் நடிக்கலை. ஆனால் வசந்த் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த தடவை உன்னை விடுறதா இல்லை அப்படின்னு நேருக்கு நேரில் அஜித் அந்த படத்துலேருந்து விலகிறதால சூர்யா உள்ள கூட்டுட்டாரு. என்ன என்ன தெரியாமல் திடீர்னு டைரக்டாக ஷூட்டிங் கூப்பிட்டு போயிட்டாங்க. டான்ஸ் தெரியாது, ஃபைட்டு தெரியாது, எதுவுமே தெரியாது. ஸோ கஷ்டப்பட்டு நடித்தார். ஆனால் ரசிகர்களுக்கு பிடிக்கவே இல்லை. பயங்கரமாக கலாய்ச்சாங்க, கடுப்பேற்றுறாங்க, விதவிதமான ஒரு கேலி கிண்டல்கள். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிற படத்தில் கமிட் பண்ணுறாங்க. டபுள் ஹீரோ சப்ஜெக்ட், ஒருத்தர் இளைய தளபதியாக இருக்கிற vijay, இன்னொரு ஹீரோ நம்ம சூர்யா. ஸோ இந்த படம் ஷூட்டிங்லாம் முடியுது. ஷூட்டிங்லாம் முடிஞ்சு பொங்கலுக்கு ரிலீஸ் அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க. ஆனால் அந்த ப்ரொமோஷன் போஸ்டர்ஸு மற்ற விஷயங்கள் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா விஜயோட போஸ்டர் மட்டும்தான் பெருசாக இருக்குது. நம்ம சூர்யாவோட போஸ்டர் ரொம்ப சின்னதாக இருக்குது. அவருடைய படம் வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது. கிட்டத்தட்ட அந்த படத்தில் நடித்த ரமேஷ் கண்ணா, வடிவேலு இவங்களோட சைஸில் தான் சூர்யாவோட ஃபோட்டோவும் அந்த போஸ்டர்லாம் இருந்திருக்கு. இதை பார்த்த சிவகுமார் ரொம்பவே நொந்து போய் இயக்குனர் SAC கிட்ட போய் நியாயம் கேட்டிருக்காரு. என்ன சார் இது, ப்ரொடியூசர் இப்படி பண்ணுறாங்க, நீங்கள் சொல்லக்கூடாதா அப்படின்னு. அதற்கு SAC சொன்னதாக சொன்ன ஒரு பதில் அப்போ பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. என்ன அப்படின்னா, சார் என்ன சார் பண்ணுறது, இன்னைக்கு யாருக்கு மார்க்கெட் அதிகமாக இருக்கோ, யாருக்கு பிஸ்னஸ் அதிகமாக இருக்கோ, யார் படத்தை பெருசாக போட்டால் மக்கள் அதிகமாக வருவாங்களோ, ஸோ அவங்க படத்தை தான் பெருசாக போட முடியும், இதுதான் நிஜம் அப்படின்னு சொன்னதா அப்போ ஒரு தகவல். இது 2001 வருடம் நடந்த விஷயம். அப்படியே கட் பண்ணால் 10 வருடங்கள் கழித்து தீபாவளிக்கு 2 படங்கள் ரிலீஸ் ஆகிறது. ஒன்று சூர்யாவோட ஏழாம் அறிவு, இன்னொன்று விஜயோட வேலாயுதம். இப்போ என்ன நடந்தது அப்படின்னா, எல்லா தியேட்டருக்காரங்களும் எல்லா மெயின் ஸ்க்ரீன்லையும் ஏழாம் அறிவை மட்டும்தான் போடுவோன்னு புக்கிங் பண்ணிட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் ஏழாம் அறிவுக்கு கிடைத்த தியேட்டர் லிஸ்ட்டை விட வேலாயுதத்துக்கு ரொம்ப ரொம்ப கம்மி. இத்தனைக்கும் மெயின் ஸ்க்ரீனும் பெருசாக கொடுக்கல, ஏதோ போனால் போன ஓட்ட உடசல் ஸ்க்ரீன் இருக்கு பார்த்தீங்களா, இதை கொடுத்துட்டாங்க. இதே எஸ்எஸ்கள் செம்ம கடுப்பாகி போய் தியேட்டர் ஓனர்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணார். என்னங்க அப்படி பண்ணுறீங்க, வேலாயத்தை விட அந்த படத்துக்கு கொண்டு ஸ்க்ரீன்ஸ் அதிகமாக கொடுக்குறீங்க அப்படிலாம் கேட்டுருக்காங்க. அப்போ தியேட்டருக்காரங்க சொன்ன பதில் என்னன்னா, என்ன சார் பண்ணுறது, யாருக்கு பிஸ்னஸ் இப்போ அதிகமாக இருக்கோ, யாருக்கு மார்க்கெட் அதிகமாக இருக்கோ, யார் படத்துக்கு மக்கள் அதிகமாக கூட்டம் வருவாங்களோ அவங்களுக்கு தான் சார் மெயின் ஸ்க்ரீன் கொடுக்க முடியும், அவங்களுக்கு தான் சார் வந்து அதிக காட்சிகள் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்ல திகைப்பின் உச்சத்துக்கே போய்விட்டார் நம்ம SAC. So இதுதான் இந்த 10 இயர்ஸ் சேலஞ்சுமாங்க பார்த்தீங்களா, அப்படி ஒரு டிரான்ஸ்ஃபார்மேஷன், வெறித்தனமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தினார் சூர்யா அவர்கள். ஸோ அப்படிப்பட்ட சூர்யாவுக்கு இன்று பிறந்த நாள், 50வது பிறந்த நாள். அதற்கு மீடியா தர்பார் சார்பாகவும் மீடியா தர்பார் நேயர்கள் சார்பாகவும் நாம் அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம்.